அனைவருக்கும் வணக்கம். ஞானாலயம் மூலமாக வெளிவந்துள்ள ஆகம வேதம் அப்படிங்கிற நூலை பத்தின ஒரு சின்ன தொகுப்பு இந்த வீடியோல பார்க்கலாம். இது நூலோட சுருக்கம் கிடையாது, புக் சம்மரி கிடையாது, நூலில் இருக்கக்கூடிய முக்கியமான குறிப்புகள் பற்றியும் கிடையாது. சப்த ரிஷிகளும் உயராத்மாக்களும் எப்படி ஞானாலயத்துக்கு இறங்கி வந்து இந்த மாதிரி தகவலை கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறத பத்தின ஒரு சின்ன வரலாறு மற்றும் இந்த நூலை வாசிக்கும் போது அனுபவபூர்வமாக நான் உணர்ந்தது. இதெல்லாம் என்னோட தனிப்பட்ட உணர்தலாக இருக்கலாம். எல்லாருக்கும் இந்த மாதிரி தான் நடக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு நூல் இருக்கு. இந்த நூலோட முக்கியத்துவம் மற்றும் ஆர்வம் இருக்கிறவங்க கண்டிப்பா அந்த நூலை வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்றதுல.
வேதம் அப்படின்ற சொல்லுக்கு பொருள் உயரிய பரமனை அடைய வழிமுறைகளை எடுத்துரைப்பது, அதுதான் வேதம். அதற்கான முதல் படி, முதல் செயல்முறையாக்கம், அதுதான் ஆகமம். ஆகம வேதம் அப்படிங்கிறது இறைவனை அடையறதுக்கு நம்ம முதல் படி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத விளக்குறது. அப்படி முதல் படியானது என்ன அப்படின்னா மும்மலங்கள் அப்படின்னு சொல்லப்படுற மாயை, கர்மம் மற்றும் ஆணவ திரைகளை நீக்குவது. இதை நம்மள மாதிரி சாதாரண மக்கள் எப்படி பண்றது அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி சாதாரண தமிழ்ல எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி விளக்கியிருக்காங்க. இந்த நூலை எழுதினது யாரு அப்படின்னு பார்த்தா பாரத்வாஜ மகரிஷிகள். சப்த ரிஷிகள் கேள்விப்பட்டிருப்போம். வானத்துல சப்த ரிஷி மண்டலத்தை நம்ம கேள்விப்படுறது மட்டும் இல்லாம தினைக்குமே நம்மளால பார்க்க முடியும். சப்தனா ஏழு, ஏழு ரிஷிகள் தான் சப்த ரிஷிகள். அவங்களாம் யாருன்னா அகத்திய மகரிஷிகள், பாரத்வாஜ மகரிஷிகள், விஸ்வாமித்ர மகரிஷிகள், வால்மீகி மகரிஷிகள், வசிஷ்ட மகரிஷிகள், கௌதம மகரிஷிகள் மற்றும் துர்வாச மகரிஷிகள். சப்த ரிஷிகள்ல ஒருவரான பாரத்வாஜ மகரிஷிகள் ஒரு மனிதர் மூலமாக நமக்கு கொடுத்த தகவல் தான் ஆகம வேதம் அப்படிங்கிற புத்தகத்துல இருக்கு. புத்தகத்துல சில பகுதிகள் அகத்திய மகரிஷிகள் உரைக்க யாம் உரைக்கிறோம் அப்படின்னு பாரத்வாஜ மகரிஷிகள் சொல்லியிருப்பாரு. ஒவ்வொரு சப்த ரிஷிகளுக்கும் ஏன் இந்த பேரு அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஈசனின் உலகமான பரலோகத்தில் வாழ்பவர் அப்படிங்கிறதுனால பரதவாசி அப்படிங்கிற பேரு பின்னாட்களில் மொழி மாற்றி பாரத்வாஜர் அப்படின்னு மாற்றி அமைக்கப்பட்டது. ஈசனுக்கு விசுவாசம் கொண்ட மித்திரன் அப்படிங்கிறதுனால விஸ்வாமித்திரன் அப்படிங்கிற பெயர். வானம் முழுவதும் மிகுந்திருப்பதுனால வான மிகுதியாவார், நாளடைவுல வால்மீகி அப்படின்னு போற்றப்பட்டார். ஈசனோடு ஒன்றென கலந்து வசிப்பவர் அப்படிங்கிறதுனால வசி ஈசன் வசிஷ்டர் அப்படின்னு உருமாறியது. ஈசன் இட்ட பணியை கோள்களில் அமர்ந்து அதனை வழி நடத்துபவர். அவர் கோல் அமர், நாளடைவுல கௌதமர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். தீயவற்றை தூர்வாரும் வேலையை ஏற்றவர் தூர்வாரும் முனிவர், அவரே துர்வாச முனிவர். அகத்தில் இருக்கும் ஈசனை நமக்கு வழிநடத்தி காண்பிப்பவர் அகத்தீசன், அகத்திய மகரிஷிகள். சரி, பாரத்வாஜ மகரிஷிகள் ஒரு மானிடர் மூலமாக இந்த தகவல்லாம் நம்ம கொடுத்தாரு, அப்படிதான் ஆகம வேதம் புக்கு எழுதப்பட்டது அப்படின்னா அது எப்படி சாத்தியம்? இப்ப பூமியில நம்ம கண் எதிரில்
வாழாத ஒரு மகரிஷிகள் ஒரு மானிடர் மூலமாக தகவல் எப்படி கொடுக்க முடியும்? இந்த ஆகம வேதம் நூல் எப்படி தோன்றியது அப்படின்றதுக்கான வரலாறை பார்ப்போம். புதுச்சேரியில ஞானாலயம் அப்படிங்கிற ஆலயத்தை உருவாக்கினது குரு அன்னை பரிமளா ராஜு அவர்கள். சமுதாய நோக்கத்தோடு பல நற்செயல்களை சர்வதேச அமைப்புகள், இயக்கங்கள் மூலமாக செஞ்சுட்டு வந்தாங்க. அவருடைய புற வாழ்க்கையில இது வேலையாக இருந்தாலும் அவரோட அக வாழ்க்கையில பரமாத்மா என்னும் ஈசன் யார், அவர் எங்க இருக்காரு, அவரை சென்றடைவது எப்படி அப்படின்ற அவங்களோட ஆராய்ச்சியில பல குருமார்களை சந்தித்து நிறைய பேர்கிட்ட இருந்து தேவையானவற்றை அறிந்து கொண்டார். இதுக்காகவே புதுவையில முத்திரையார்பாளையம் அப்படிங்கிற இடத்துல ஞானாலயம் அப்படிங்கிற கோயிலை 1998ஆம் ஆண்டு கட்டினாங்க. உலக நன்மைக்காகவும் அமைதிக்காகவும் தினந்தோறும் ஞானாலயத்துல பிரார்த்தனைகள் நடத்தப்பட்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆங்கில புத்தாண்டு பிறக்கும் போது தொடர்ந்து 108 மணி நேரத்துக்கு ஓம் ஈஸ்வராய நமக அப்படிங்கிற தாரக மந்திரத்தை உச்சரித்து வந்து உலக மக்கள் எல்லாருமே நலமாக வாழணும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளோட நிகழ்த்தப்பட்டது. ஈசனை அடைவது எப்படி, உயிரின் நிலை என்ன, அதனை எவ்விதம் விடுவிப்பது அப்படின்னு அவங்களுக்கு ஆழமா தோன்றின இந்த கேள்விகள் எல்லாத்தையும் ஈசனிடையே கேட்டு வந்தார். குரு அன்னையோட ஆழமான பிரார்த்தனைகளுக்கு இறங்கி பாரத்வாஜ மகரிஷிகள் உள்ள இருந்தே வழிநடத்த ஆரம்பிச்சார். ஞானாலயத்துக்கு வருபவர்களுக்கும் குரு அன்னை ஆன்மீக பாடங்கள் எடுத்து ஒரு குருவா எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்தாங்க. உங்க வருஷம் வருஷம் நடத்தி வந்த மந்திர வேள்வியில ஒரு வருடமான 2015 பல உயர் ஆத்மாக்கள், சித்தர்கள் ஞானாலயத்துக்கு வந்து இறங்கினாங்க. இதை தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி குரு அன்னையோட முதல் சீடரான ஜெயந்தி அம்மை அவங்களோட குருவின் வழிகாட்டுதலின்படி ஈசலயத்தில் மூழ்கி இருந்தாங்க. நைட்டு தூக்கம் வராம ஈசலயத்துல தொடர் பிரார்த்தனைகள் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு நள்ளிரவுல தான் ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்துச்சு. முதல்ல ஜெயந்தி அம்மா இறையாற்றலை அவங்களுக்குள்ள உணர்ந்தாங்க. ஒரு மிகுந்த பரவச நிலையாக இருந்துச்சு. அப்ப பலர் அவங்க காதல உரையாடுவதை அவங்களால கேட்க முடிஞ்சுது. பல உருவங்களும் தோன்றி மறைஞ்சிச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியாம குரு அன்னைக்கு முதல்ல ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. காதலை கேட்கறது எல்லாத்தையும் உடனே ஒரு நோட் புக்ல எழுத ஆரம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க குரு அன்னை. உடனே ஜெயந்தி அம்மா ரிஷிகள் அவங்க காதுல வந்து சொன்னதை அடுத்த நாள் காலையில விடியற வரைக்கும் சொன்னதை எழுதிட்டு வந்திருக்காங்க. அன்னைக்கு எழுத ஆரம்பிச்சவங்க ஜெயந்தி அம்மா இன்னைக்கு வரைக்கும் அதிகாலை 3 மணி அளவுல உயர் ஆத்மாக்கள் சொல்றத எழுதி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள்ல இருந்தே பாரத்வாஜ மகரிஷிகள் மட்டும் தனியாக உரைக்க தொடங்கினதுதான் ஆகம வேதம் அப்படிங்கிற நூலா வெளியிடப்பட்டிருக்கு. குரு அன்னையும் சேர்த்து மொத்தம் 6 பெண்கள் ஈசனை அடைய
முதல்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறத பாரத்வாஜ மகரிஷிகள் சொல்லிட்டு வந்திருக்காரு. ஒவ்வொரு பக்கத்துலயும் மாயை, கர்மம் மற்றும் ஆணவ திரைகளை எப்படி விளக்குறது அப்படிங்கிறத பாரத்வாஜ மகரிஷிகள் விளக்குறாரு. அதோட சேர்த்து பொதுவா நம்மளோட ஆன்மா விடுதலை பெற்று ஈசனை அடையணும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பிராக்டிக்கல் டிப்ஸ் கொடுக்குறாரு. இந்த விளக்கங்களுக்கெல்லாம் பிறகு புத்தகத்தோட இறுதி பகுதியில என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது எழுத தொடங்கின 4 மாசத்துக்கு அப்புறமா இதுக்கு மேல அகத்திய மகரிஷிகளே வந்து வழிநடத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் 2016 ஜூன் 20ஆம் தேதி ஒரு அற்புத நிகழ்வு நடக்குது. பாரத்வாஜ மகரிஷிகள் சொல்றபடி தொடர்ந்து 24 மணி நேரத்துக்கு ஒரு மந்திர வேள்வி நடத்தப்படுது. அன்னைக்கு நடு இரவு நேரத்துல அகத்திய மகரிஷிகள் இல்லாம மத்த 6 சப்த ரிஷிகளும் குரு அன்னையும் சேர்த்து இந்த 6 பெண்களையும் ஒவ்வொரு சப்த ரிஷிகள் ஒவ்வொருத்தரையும் பற்றி நிற்கிறார்கள். அப்படின்னா இவங்க ஒவ்வொருத்தரோட மூளைக்குள்ள சப்தரிஷிகள் ஒவ்வொருவரும் ஒரு அணுவாய் அவங்க மூளைக்குள்ள சென்று அமர்ந்து செயல் புரிய தொடங்கினாங்க. ஒவ்வொருத்தரும் எந்தெந்த பணியை செய்யணும் அப்படின்னு பிரிச்சு கொடுக்குறாங்க. அப்படி ஜெயந்தி அம்மாக்கு கொடுக்கப்பட்ட பணி தான் சப்தரிஷிகள் அவங்க காதுல வந்து சொல்றத எழுதிக்கிட்டு வரணும் அப்படிங்கிறத. ஸோ அந்த தினத்திலிருந்து ஜெயந்தி அம்மா கூட வால்மீகி மகரிஷிகள் உரையாட தொடங்குறாங்க. அந்த உரையாடல் தான் கலியுக காவியம் ஒரு ஆத்மாவின் சுயசரிதம் அப்படிங்கிற நூலோட தொடக்கம். தொடர்ந்து 130 நாட்களுக்கு ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு அத்தியாயமாக 130 அத்தியாயங்களை எழுதி கலியுக காவியம் அப்படிங்கிற புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. இங்க 6 பேரு மூளைக்குள்ள அகத்தியரும் சப்தரிஷிகளும் சென்று என்னென்ன வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க, மூளையில அணுக்கள், பதிவுகள் இதெல்லாம் எப்படி பொருத்தப்பட்டிருக்கு, எப்படி அமைக்கப்பட்டிருக்கு 130 அத்தியாயங்கள்ல சொல்றாங்க. இதை தொடர்ந்து மறுபடியும் 2016 ஆண்டு இறுதியில அவங்க வழக்கமா பண்ற மந்திர வேள்வி முடிந்து 2017 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அதிகாலையில இன்னும் ஒரு அற்புத நிகழ்வு நடக்குது. அதாவது இவங்க 6 பேருக்கும் ஆத்ம விடுதலை வழங்கப்பட்டது. இப்படி ஆத்ம விடுதலை பெற்றவங்கள்ல முதல் வட்ட மலர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறது 4 பேரு. குரு அன்னை மற்றும் ராதா அவர்கள் இல்லாம இந்த 6 பேர்த்துல மத்த 4 பேர். முதல் வட்ட மலர்களை தொடர்ந்து இரண்டாம் வட்ட மலர்களாக 8 பேரை அகத்திய மகரிஷிகள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதை தொடர்ந்து மூன்றாம் வட்ட மலர்களாக 16 நபர்களையும் அகத்திய மகரிஷிகள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்படியே 18 வட்ட மலர்களை தேர்வு செய்து இவங்க எல்லாருமே வரப்போகின்ற உதிக்க போகின்ற சத்திய யுகத்திற்கு வித்துக்கள், சீட்ஸ் அப்படிங்கிறத உணர்த்துறாங்க. இந்த நிகழ்வை தொடர்ந்து அகத்திய மகரிஷிகள் ஜெயந்தி அம்மாவோட உரையாட தொடங்கினது காவியம் 2 ஈசனின் சுயசரிதம் அப்படின்னு வெளியிடப்பட்டிருக்கு. எப்படி ஆத்மாவின் சுயசரிதம் காவியம் 1 அந்த புத்தகத்துல வால்மீகி மகரிஷிகள் பிண்டமாகிய உடலில் உள்ள ஆத்மாவை பற்றி தகவல் கொடுத்த மாதிரியே காவியம் 2 ஈசனின் சுயசரிதத்துல அகத்திய மகரிஷிகள் அண்டத்தின் நிகழ்வுகள், அண்டத்தில் ஆதவன் உடல்நிலை என்ன, கோள்கள் உருவானது எப்படி, யுக மாற்றங்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக
விளக்குறாங்க. இதை தொடர்ந்து அகத்திய மகரிஷிகள் அவரோட குருவான முருகப்பெருமானவரோட ஆற்றலையும் கொண்டு வந்து ஆறுமுகனாரே முன் நின்று கலியுக மக்களை மாயையிலிருந்து விடுவிக்க காத்தருள போகின்றார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முதல் நூல் வெளியிட்ட சமயத்துல அகத்திய மகரிஷிகளை தொடர்ந்து சித்தர் பெருமக்களும் வழி நடத்தினாங்க. மகா சித்த புருஷரான போகர் சித்தர் ஆறுமுகனாரோட ஆற்றலோடு தினமும் உரையாடி பல அற்புத மூலிகை வகைகள், காயகல்ப உடல் பெறும் மார்க்கம், வாசியோகம் என்ற அற்புத சுவாச பயிற்சி இதெல்லாத்தையும் போகர் சித்தர் எடுத்துரைக்கிறாரு. இவை அனைத்தும் உலக மக்கள் அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்பதுதான் போகர் சித்தரோட கோரிக்கை. எல்லா நூல்களையும் முழுமையாக படிச்சு நற்பலன் பெற்றிடுங்கள். இது எல்லாமே சப்த ரிஷிகளால் உரைக்கப்பட்டவை, எந்த ஒரு தனி மனித முயற்சினாலும் உருவாக்கப்பட்டது அல்ல அப்படிங்கிறத அன்புடன் தெரிவித்து கொண்டு இறை ஆற்றலான அவரவர் ஆத்மாவினை அறிந்து தொழுது நின்று பலன் பெற வேண்டுகிறோம் அப்படின்னு சொல்லி திருமதி ஜெயந்தி ரவிச்சந்திரன் விளக்க உரையை முடிக்கிறாங்க. வாழைக்குமரி தாய்க்கு ஒரு வாழ்த்து உரையோட ஆகம வேதம் நூல் தொடங்குது. 219 பக்கங்கள், 45 தலைப்புகள். ஒரு கதை புக்கு வாசிக்கிற மாதிரி வாசிச்சா இந்த புத்தகத்தை 2 நாள்ல படிச்சு முடிச்சிடலாம். ஆனா கண்டிப்பா அந்த மாதிரி வாசிக்கக்கூடிய ஒரு புத்தகம் கிடையாது இது. நிறுத்தி நிதானமா ஒவ்வொரு பக்கத்துலயும் சொல்லியிருக்க தகவலை அமைதியான நிலையில உள்வாங்கிக்கிறதுக்கு முயற்சி செய்து, மிக முக்கியமாக அதில் என்னென்ன பயிற்சிகள் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையும் காலம் தாழ்த்தாமல் நம்ம எப்ப படிக்கிறோமோ என்னைக்கு படிக்கிறோமோ அப்பயே உடனுக்குடன் அந்த பயிற்சிகளை செய்வது அவசியம் அப்படிங்கிறத இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது நான் உணர்ந்த ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆகம வேதம் தான் ஞானாலயம் வெளியிட்ட முதல் புத்தகம் அப்படிங்கிறது முதல்ல எனக்கு தெரியாம இருந்துச்சு. வேற ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். இந்தியாவில இருந்து இந்த புத்தகம் என் கைக்கு வந்து சேர்ந்து ஒரு 3 மாசம் இருக்கும். அதுக்கப்புறமா தான் திடீர்னு ஒரு நாள் இந்த புக்கை முதல்ல படிக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு தோணுச்சு. இந்த புக்கை திறந்து வாசிக்க ஆரம்பிக்கும் போது தான் புரிஞ்சுது, நான் படிக்க வேண்டிய சீக்வன்ஸ்ல இந்த புத்தகம் தான் முதலானது அப்படின்னு. காலத்தோட சக்தியை ஆகம வேதம் மிக தெளிவாக எனக்கு வலியுறுத்தியது. எந்த நாள்ல, எந்த நேரத்துல, எந்த பக்கத்தை நான் படிக்கணும் அப்படிங்கிறது என் கையில இல்லாததும் மாதிரியும் அதையும் ஒரு சக்தி வழி நடத்துது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். இந்த புத்தகத்தை இனிமே வாசிக்க போறவங்களுக்கு சின்ன ஒரு விஷயம் நான் பகிர்ந்துக்க விரும்புறது இதுதான். அந்த உள் உணர்வோட நம்ம பர்ஃபெக்டா அலைன் ஆயிருந்தோம்னா ஆர்வத்துல ஒரே நாள்ல பல பக்கங்களை படிச்சுக்கிட்டே போகாம என்னைக்கு எந்த நேரத்துல எந்த பக்கத்தை படிக்கணும் அப்படிங்கிற கைடன்ஸை உணர்ந்து படிக்கலாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். முதலையே சொன்ன மாதிரி ஈசனை எப்படி அடையணும் அப்படிங்கிறதுக்கான முதல் படிய பாரத்வாஜ மகரிஷிகள் இந்த 6 பேருக்குமே விளக்குற மாதிரி இந்த புத்தகம் அமைஞ்சிருக்கும். ஆரம்பத்துல வாசிக்கும் போது இந்த 6 பேருக்கு பாரத்வாஜ மகரிஷிகள் விளக்குறாரு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருந்துச்சு. ஆனா வாசிக்க வாசிக்க ஏதோ ஒரு இடத்துல அது இந்த 6 பேருக்கு மட்டும் இல்ல, இப்ப இந்த புத்தகத்தை வாசிக்கிற எனக்கும் இது சொல்லப்படுது அப்படிங்கிறத உணர்வு பூர்வமாக உணர முடிஞ்சுது. லாஜிக்கலா நம்ம யோசிச்சோம்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்துல வேற எங்கேயோ ஒரு இடத்துல வேற ஏதோ ஒரு 6 பேருக்கு சொன்ன கருத்துக்கள் இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா உலகத்துல வேற மூலையில வேற ஒருத்தருக்கு எப்படி பொருந்தும் அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு புரியாது. நான் வாசிக்க வாசிக்க நம்ம உள்ளுணர்வு இது கண்டிப்பா சொல்லும். அதனால இந்த உணர்வு எனக்கு ஆழமா வர வர அந்தந்த பக்கத்தை வாசிக்கும் போது அந்த பக்கத்துல பாரத்வாஜ மகரிஷிகள் என்ன பயிற்சியை செய்ய சொல்றாங்களோ அதை அவங்களுக்கு மட்டும் அந்த சமயத்துல சொல்லல, இப்ப வாசிச்சுட்டு இருக்க எனக்கும் தான் சொல்றாங்க அப்படிங்கிற விதத்துல பயிற்சிகளை செய்ய ஆரம்பிச்சேன். ஒரு சின்ன உதாரணம், ஒரு இடத்துல பாரத்வாஜ மகரிஷிகள் சொல்லுவாங்க, எனக்கு அடுத்தது அகத்திய மகரிஷிகள் வரப்போறாங்க, நீங்க எல்லாரும் அவரை பணிவோடு வணங்கி அழைத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அகத்திய மகரிஷிகளை நேரடியாக வணங்கி அழைக்கிறத விட ஆறுமுகநாதரை நம்ம வணங்கும் போது அகத்திய மகரிஷிகள் ஒன்னும் கூடவே மனம் நெகிழ்ந்து ஆனந்தம் கொள்வார் அப்படின்னு சொல்றாங்க. ஆறுமுகனுக்கு உகந்த நாளாகிய செவ்வாய்க்கிழமை இன்று ஆறுமுகனையும் அகத்தியரையும் ஒரு சேர வணங்குங்கள். இந்த தருணத்துல இப்போ அகத்தியர் ஆறுமுகனை சரவணபவ என்ற மூல மந்திரம் கொண்டு பூஜித்து கொண்டுள்ளார். அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் யாவரும் 108 முறை சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை உரைத்து ஆறுமுகனை போற்றி நின்றால் அகத்திய மகரிஷிகள் ஆனந்தம் கொள்வார் அப்படின்னு சொல்றாங்க. இதை நான் படிச்சிட்டு இருந்த அந்த நாள் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கறதுனால அன்னைக்கே சூரிய அஸ்தமனம் நேரத்துல ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை 108 வாட்டி முருகப்பெருமானை நினைச்சு வணங்கினேன். இதே மாதிரி மாயையை எப்படி நீக்கிறது, ஆணவத்தை நம்ம கிட்ட இருந்து ஆணி வேரோட எப்படி களைத்து எடுக்கிறது, கர்மாவிலிருந்து எப்படி விடுதலை ஆகிறது எல்லாம் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தேன். குறிப்பா ஒரு முக்கியமான இடம் நான் உணர்ந்தது, ஒரு இடத்துல பாரத்வாஜ மகரிஷிகள் சொல்வாரு, ஆணவத்தை ஒவ்வொன்றாக நம்ம நீக்கிட்டே வரும்போது அடிமரமா எது இருக்கும் அப்படின்னா நம்மளோட நாமம், நம்மளோட பெயராம். நான் என்ற எண்ணம் தரக்கூடியது நம்மளோட நாமம், அதை வெட்டி வீசுங்க அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை வருட காலங்களாக நான் என் வாழ்க்கையில உணராத ஒரு விஷயம், உண்மையிலேயே என் பெயர் மேல ஒரு பற்று எனக்கு இருந்துச்சு. வேற எதேதோ மேலேயே இருந்த பற்றெல்லாம் நம்ம விட்டு வெளியில வரணும் அப்படின்னு உணர்ந்த நான் இது வரைக்கும் என் பெயர் மேல இருந்த பற்று தேவையில்லாதது அப்படிங்கிறத உணர்ந்ததே கிடையாது. நான் அதை தான் இங்க அடிமரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குறிப்பு ஒரு ஆழமான உணர்தலை எனக்கு கொடுத்துச்சு. இந்த மாதிரி அங்கங்க சின்ன சின்ன குறிப்புகள் நம்மள இன்சைட் அவுட், உள்ள இருந்து வெளியில மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இந்த புத்தகத்துக்குள்ள இருக்கு. இதே மாதிரி இன்னும் சில கோஇன்சிடென்ஸ் இல்லைன்னா சின்க்ரோனசிட்டி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி உதாரணங்கள் ஒரு இடத்துல அகத்தியர் நாளை வருவார் என்பது உறுதி அப்படின்னு இருக்கும். இந்த பக்கத்தை படிச்ச அந்த நாளுக்கு அடுத்த நாள்ல நடந்தது. 3 மாசத்துக்கு முன்னாடி இந்தியால இருந்து எனக்கு அனுப்பப்பட்ட அகத்தியரோட படம் 2-3 பேர் கைமாறி கைமாறி அன்னைக்கு தான் என் வீட்டுக்கு வந்து சேர்ந்துச்சு. இன்னொரு உதாரணம், ஒரு இடத்துல
இன்னிலிருந்து 18வது நாள் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நிகழ்வு நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த பக்கத்தை நான் வாசிச்சுட்டு இருந்த அந்த நாள்ல இருந்து 18வது நாள் பௌர்ணமியா இருந்துச்சு. அப்படி வந்த பௌர்ணமி தான் முந்தா நேற்று வந்த பௌர்ணமி. இந்த புத்தகத்தோட இறுதியில அந்த பௌர்ணமி அன்னைக்கு நடக்க போற ஒரு நிகழ்வோட புத்தகம் முடிஞ்சிரும். அதே மாதிரி முந்தா நேற்று பௌர்ணமி அன்னைக்கு இந்த புத்தகத்தை கடைசி பக்கம் வாசிச்சு முடித்தேன். இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருந்தாலும் எனக்குள்ளேயே இதெல்லாம் உண்மையா இல்லை என்னோட கற்பனையா? பொதுவாக இந்த மாதிரி அதிசயமான விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு தோணும் இல்லையா, எதர்ச்சியாக நடந்துச்சா இது அப்படின்ற ஒரு நம்ப முடியாத கேள்வி நமக்குள்ளேயே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்துகிட்டே இருந்துச்சு. 2 நாளுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தோட இறுதி பக்கங்கள் லாஸ்ட் ஒரு 10-15 பக்கங்களை நான் படிச்சுட்டு இருந்தது. அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு ஈவினிங் டைம் ஒரு பார்க்கில் என் பொண்ணுக்கு ஊஞ்சல் ஆட்டிகிட்டே ஒரு கையில் ஊஞ்சல் ஆட்டிட்டு ஒரு கையில் புத்தகத்தை வச்சு படிச்சுட்டு இருந்தேன். நல்ல வெயில் அன்னைக்கு. இறுதி பக்கத்துக்கு முன்னாடி பக்கத்துல ஒரு வரி, வருணதேவர் அவர்களும் தம் வாகனத்தில் இறங்கி வந்து கொண்டுள்ளார் அப்படின்னு. இந்த வரியை நான் படிச்சிட்டு இருந்த அந்த சில நொடிகளுக்கு மட்டும் என் மேல ஒரு 4-5 மழைத்துளிகள் விழுந்துச்சு. மேல வானத்தை பார்க்கும்போது எங்க தலைக்கு மேல மட்டும் ஒரு சின்ன கருமேகம், மற்றபடி வானத்துல ஃபுல்லா ஒயிட் கிளவுட்ஸ் மட்டும்தான், நல்ல வெயில் அடிக்குது சொல்லுன்னு. அந்த வரியை படிச்ச அந்த சில நொடிகள்ல அந்த சில மழைத்துளிகள் அவ்வளவுதான். அதுக்கப்புறமா மழையெல்லாம் எதுவுமே இல்லை. இன்னுமா உனக்கு நம்பிக்கை வரல அப்படின்னு எனக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு. நம்ம லாஜிக்கல் மைண்ட் வச்சு யோசிச்சோம்னா இது வரைக்கும் சொன்னதெல்லாமே கூட ஒரு சைக்கலாஜிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், நம்ம ஒரு படத்தை பார்க்கும் போதோ இல்லை புத்தகத்தை படிக்கும் போதோ அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன நடக்குதோ அப்படியே நமக்கும் நடக்கிற மாதிரி ஒரு உளவியல் ரீதியாக ஒரு தாக்கம் அப்படின்னு கூட நம்ம நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப நான் பகிர்ந்துகிட்ட அந்த அனுபவம் உண்மையிலேயே மனம் நெகிழ்ந்து கண்கள்ல நீர் வந்த ஒரு தருணம். இந்த அனுபவங்கள் எனக்கு ஏன் ஏற்பட்டுச்சு, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி நான் உணர்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புத்தகம் மட்டும் இல்லை, இவங்களோட எல்லா புத்தகத்தையும் நம்ம உணர்வு நிலையிலிருந்து வாசிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம எந்த அளவுக்கு இந்த புத்தகத்துல இருக்கிற சக்தியை உணர்றோமோ, எந்த அளவுக்கு இந்த பயிற்சிகளை சீரியஸா எடுத்து செய்யறோமோ, எந்த அளவுக்கு எதையுமே உதாசீனப்படுத்தாம உணர்வால் உணர்ந்துகிட்டே வரோமோ, அந்த அளவுக்கு இந்த புத்தகம் நமக்கு முழுமையான பயனை தரும். அடுத்து புத்தகத்திலிருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சில குறிப்புகளை இங்கே பகிர்ந்துக்கிறேன். இதெல்லாம் முக்கியமான குறிப்புகள் அப்படின்னு சொல்ல வரல, 219 பக்கமுமே முக்கியமான குறிப்புகள் தான். நான் சில வரிகள் நம்ம திரும்பி திரும்பி படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி எனக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின சில வரிகளை மட்டும் இங்க பகிர்ந்துக்கிறேன். இந்த வரிகளை படிக்க படிக்க என்னை அறியாமலே என் கண்ணில் தண்ணி வந்துகிட்டே இருந்துச்சு. உனை நாடி, அதாவது ஜெயந்தி அம்மாவா சொல்றாங்க, உனை நாடி யாம் வந்த காரணம் ஒன்றே, பணிவு, நோக விடாது அரவணைக்கும் ஆற்றல், கடினம் எனினும் இயலாது என்று உரைக்காமல் ஆற்றும் பணி, ஈசனை அடையும் எம்மார்க்கம் யார் வழி நடத்தினாலும் அடிபணிந்து ஆராயாமல் ஏற்ற பக்குவம், குருமார்களுக்கு செலுத்தும் பணிவான வணக்கம், குறிப்பறிந்து ஆற்றும் உதவி, இல்லை எனாது ஆற்றும் தான தர்மம், அவை கொண்டே உமை இன்று அருகதையானவளாக்கினோம் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த
சப்த மகர்ஷிகள் இவ்வளவு பெரிய விஷயத்த ஒரு மனிதர் மூலமா நமக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த மனிதர் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவராக இருக்கணும். அதுக்கும் காரணம் சொல்றாங்க, எதற்காக ஜெயந்தி அம்மாவை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்ட்டு. இதுல இருந்து நம்ம எல்லாருமே கத்துக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம் பணிவு, ஹியூமிலிட்டி. அடுத்தது, பௌர்ணமி இரவுல நம்ம முழு நிலவை பார்த்து நீ எவ்வாறு பெற்றாய் இவ்வொளியை அப்படின்னு பிரார்த்தனை செய்து கேளுங்க சந்திரனை கிட்ட அப்படின்னு பாரத்வாஜ மகர்ஷிகள் சொல்வார் ஒரு இடத்துல. இந்த வரியை படிச்சதுக்கு அப்புறமா 2 பௌர்ணமிகள் வந்துச்சு. 2 பௌர்ணமிலையுமே முழு நிலவை பார்த்து நான் இந்த பிரார்த்தனையை செய்து இந்த கேள்வியை கேட்டேன். அந்த 2 தடவையுமே ஒரு அழகான உணர்வு ஏற்பட்டுச்சு. சந்திரனுக்கும் எனக்கும் உள்ள ஒரு உறவு மாதிரி, நம்ம தாயோட அன்பை உணரும் போது எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு பந்தம். இன்னொரு இடத்துல பாரத்வாஜ மகரிஷிகள் சொல்வாரு, எங்கிருந்து வந்தோம், எதற்காக வந்தோம், யார் அனுப்பி வந்தோம், எச்செயலை ஆற்ற வேண்டும் என்ற கேள்விகளை மக்கள் அவரவர் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கட்டத்தில் கேட்டே ஆக வேண்டும். இந்த வரிகள் ஞாபகம் வரும்போதெல்லாம் அப்பப்ப எனக்குள்ளேயே அந்த கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதுல நான் உணர்ந்தது, நம்ம பிறப்புக்கு பின்னாடி உண்மையிலேயே ஒரு ரகசியம் இருக்கு. த வெயில் ஆஃப் ஃபர்கெட்டிங் சொல்ற மாதிரி ஒரு திரைக்கு பின்னால இருக்கு, நம்மளால அதை பார்க்க முடியல. ஆனா இந்த கேள்வியை கேட்கும் போது நமக்கு நேரடியாக பதில் கிடைக்கல அப்படின்னாலும் உணர்வு மூலமாக நமக்கு தெரிவிக்கிறாங்க. நம்ம எங்கிருந்து வந்தோம், எதற்காக வந்தோம், யார் அனுப்பி வந்தோம், என்ன செய்யறதுக்காக வந்தோம். சாதாரணமா ஒரு நாள்ல வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பேக்ரவுண்ட்ல இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் நமக்கு அப்படியே டவுன்லோட் ஆகிட்டே இருக்க மாதிரியான ஒரு உணர்வு. அடுத்த அற்புதமான ஒரு புரிதல் இந்த புத்தகத்துல இருந்து, வெளியில நடக்கிற நிகழ்வுகள் தான் உள்ளேயும் நடக்குது அப்படிங்கிறது.
ஒவ்வொரு செயலை வெளியில் ஆற்றும் போது இதற்கான அர்த்தம் என்ன, இதற்குரிய உட்செயல் யாது அப்படிங்கிற கேள்விகளை நமக்குள்ளேயே கேட்டுக்கணும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. இதை நம்ம நடைமுறை வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லயே நம்ம பொருத்தி பார்த்தோம்னா, இப்ப நம்ம என்ன செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரியான ஒரு செயல் தான் நமக்குள்ள, நம்ம உடலுக்குள்ளேயோ நம்ம மனதுக்குள்ளேயோ நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த கனெக்ஷனை அழகா உணர முடியுது. இன்னும் நம்ம கலியுக காவியம் புத்தகம் படிக்கும் போது எதுக்காக கர்ப்ப கிரகத்துல சாமியை வச்சு வழிபடுறோம், எதுக்காக தேங்காய் உடைக்கிறோம், இந்த மாதிரி வெளி செயல்களை செய்யும் போது நமக்குள்ள எந்த மாதிரியான செயல் நடக்கும் அப்படிங்கிற கனெக்ஷன்ஸ் எல்லாம் இன்னும் ஆழமா புரிய வரும். இன்னொரு முக்கியமான குறிப்பு, எங்களின் ஆசிகள் உங்களை அடைந்தது போலவே பற்பல மாந்தர்களுக்கும் சென்றடைய போவது இந்நூல்களின் மூலமே. எனவே கட்டாயம் நூலாக்குங்கள். வேறு எல்லாவித மார்க்கத்திலும் பதியலாம், ஆயினும் செய்திகள் திரிந்து போகக்கூடும் அம்மார்க்கங்களில். முயன்று எல்லாவித மார்க்கமும் பதிய பிற்காலத்தில் நினைத்திருப்பது நூல் மட்டுமே ஆகும். அதனால இந்த மாதிரி யூடியூப் வீடியோஸ்ல நீங்க பார்க்கறதும் கேட்கறதுமே கூட நூலை நம்ம வாசிக்கும் போது நமக்கு நேரடியாக நம்ம என்ன உணர்றோமோ உணர்வு பூர்வமாக அதை மற்ற மீடியாஸ் மூலியமா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம கையில் எடுத்து நூலை வாசிக்கும் போது அதுக்குன்னு ஒரு தனி பலன் கண்டிப்பாக இருக்குது. அடுத்து பொதுவாக குருமார்கள் அவர்கள் முதல்ல ஒரு நிலையை அடைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறமா சீடர்களை அந்த நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு உதவி பண்ணுவாங்க. ஆனால் ஞானாலயத்தில் பரிமள குரு அன்னை என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஒவ்வொரு படியாக உயர உயரவே கூடவே அவங்க சீடர்களையும் சேர்த்து கூட்டிட்டு போனாங்களாம். அதாவது அவங்க எந்த நிலையை அடையிறாங்களோ அதே நிலையை அவங்க சீடர்களும் அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு பெருந்தன்மையோட ஈசனிடம் வேண்டினார்களாம். குருவிடம் எப்படி பணிவாக இருக்கணும், ஏன் பணிவாக இருக்கணும், குருவை மட்டும் பற்றி நின்றால் போதும் போன்ற கருத்துக்கள் மீண்டும் மீண்டும் பல இடத்துல வலியுறுத்தப்பட்டிருக்கும். அதில் ஒரு இடத்துல சொல்றாங்க, பள்ளியில் ஆசிரியர்கள் வகுப்புகள் மாற மாற மாறிக்கொண்டே செல்வார்கள். முதல் வகுப்பு ஆசிரியர் முடிவில் வரமாட்டார். எனினும் காணும் பொழுதெல்லாம் யாவரும் மகிழ்ந்து நன்றி புகட்டுவது போலவே பல படிநிலைகளில் பல ஆசிரியர் குருமார்களை சந்தித்த நீங்கள் அனைவரும் முழுமையாக போற்றி நன்றி கூறுங்கள். ஆசிரியர் மாறி புதிதாக வரும் பொழுதும் அவரை போற்றி வரவேற்று ஞானம் பெறுங்கள். இதை படிக்கும்போது நம்ம கடந்து வந்த பாதை, ஆன்மீக பாதையில நம்மளோட குருமார்கள் சில பேரை சந்தித்தது இல்லை அப்படின்னா கூட அவங்க எழுதின புத்தகம் மூலமாக நமக்கு ஞானத்தை புகட்டினவர்களாக இருக்கலாம், இல்லை மாயையை நீக்கினவங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி பல வகையான குருக்களை நினைவுபடுத்தி பார்த்து அந்த நேரம் முழுவதும் நன்றி உரைத்தபடியே இருந்தேன். இதுக்கு முன்னாடி இது எங்கேயுமே கேட்டதே இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஆனால் சில வரிகள், சில வார்த்தைகள் நமக்குள்ள ஆழமாக ஒரு உணர்தலை தூண்டுது இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு வரிகள் இது. அடுத்து, பக்தி செய்வதை விட, ஆராதிப்பதை விட, தியான தவத்தில் ஓங்கி நிற்பதை விட மிகச் சிறந்த நிலையான ஆணவமற்ற நிலையில் ஈசனை நெருங்கினால் போதும், உன்னை அணைப்பார் அவர். ஆணவம் நீங்கி அன்பு அப்படிங்கிற நிலையில நம்ம இருக்கிறது தான் ஈசன் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது. புத்தகம் தொடங்கும் போது முதல் பக்கத்துல வாழை தாய்க்கு வாழ்த்து கூறினதுக்கு அப்புறமா முதல் வரி ஆரம்பிக்கிறதே அன்பே சிவம். ஒரு குருவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் போது இன்னொரு குருவை நம்ம ஃபாலோ பண்ணலாமா அப்படிங்கிற குழப்பம் சில பேருக்கு இருக்கலாம். அதுக்கான ஒரு விடை இங்க சொல்றாங்க. ஒவ்வொரு குருமார்களும் உரைப்பது ஒவ்வொரு பாடமேயாகும். அப்பாடம் அதில் கற்று தீர்ந்த பின் அடுத்த குருவை நாடி செல்வதில் தவறேதும் இல்லை. ஒவ்வொரு நிலையிலும் நம்மை உய்விக்க வந்த குருமார்கள் இவர்கள் என்று எண்ணி நன்றி உரைத்துவிட்டு முன்னேறி சென்று கொண்டே இருங்கள். ஈசனே உச்சகட்டம் என்று உணருங்கள். சில பேருக்கு இது குழப்பத்திலிருந்து தெளிவை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை இங்க குறிப்பிடுறேன். அடுத்தது, நூல் முழுவதும் பாரத்வாஜ மகரிஷிகள், அகத்திய மகரிஷிகள் எத்தகைய சிறப்பு உடையவர் அப்படிங்கிறத நிறைய இடத்துல விளக்கியிருப்பாங்க. என்னை அறியாமலேயே நிறைய இடத்துல அகத்தியர் மேல ஒரு பக்தி, அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகள்ல அவ்வளோ சக்தி இருக்கு. இந்த உணர்வை விவரிக்கவே முடியாது. ஆனா புத்தகத்தை வாசிக்கிற ஒவ்வொருத்தங்களும் கண்டிப்பாக இதை உணர்வாங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அடுத்து சரணாகதம் பற்றின ஒரு அற்புதமான விளக்கம் இருக்கு. சரணாகதம் மட்டுமே தான் ஒரு மிக உயரிய நிலை அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறாங்க. உண்ணுவதும் உறங்குவதும் கூட உள் ஒளிரும் ஈசனால் மட்டுமே நிகழ்த்தப்படுகிறது என்பதனை முழுமையாய் உணர்தலே சரணாகதம் ஆகும்.
பாரத்வாஜ மகரிஷிகள் இயற்றின ஆகம வேதம் எனக்கு கொடுத்த அனுபவத்துல பல உணர்தல்களிலிருந்து ஒரு சிலது மட்டும்தான் நான் இங்க பகிர்ந்துக்கிறேன்.
இந்த நூல்கள் எல்லாமே ஒரு அரிய பொக்கிஷம் நமக்கு. இது கேட்டுட்டு இருக்கவங்க எல்லாருமே இந்த நூல்களை வாசிச்சு இறையருள் நமக்கு உணர வைக்கக்கூடிய அனைத்து உணர்வு பூர்வமான உணர்தல்களையும் உணர்ந்து எல்லாரும் பயனடையணும் அப்படிங்கிறது என்னோட பணிவான வேண்டுகோள். அடுத்த பதிவுல சந்திக்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய நன்றி, வணக்கம்.